முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். இந்த நாட்களில் விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவதும் பலரின் வழக்கமாக இருக்குது. இந்த தைப்பூச விழாவிற்கு இத்தனை சிறப்புகள். இந்த நாட்களில் மட்டும் உலகம் முழுவதிலுமே உள்ள முருக பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு என்ன காரணம், இந்த நாட்களில் வேறு எந்த தெய்வங்களையும் வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்கள் மட்டுமே கருதப்படுது. ஆனால் முருக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக இருக்கு. இதனால் தைப்பூச நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூச நாட்களில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய கடவுளாக தான் முருகப்பெருமான் இருக்கார். அப்படி முருகப்பெருமானை நாம் வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல, முருகனே நேரில் காணும் வரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய சிறப்புக்குரிய ஒன்றாக தான் இருக்குது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்குமே இஷ்ட தெய்வமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை வென்றாலுமே, என்ன வேண்டுதல் நிறைவேற வேணும் என்றாலுமே கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதமிருந்து வழிபட்டாலுமே சகல நலன்களையும் தரக்கூடியவராக முருகப்பெருமான் இருக்கார். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்டத்தை அதிகம் பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்கள், செவ்வாய் ஓரையில பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசிரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேசம், விருச்சக லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில பிறந்தவர்களாக இருந்தாலுமே, நவமி தசமி திதிகளில் பிறந்தாலுமே இந்த திதி வரும் நாட்களில் முருகப்பெருமான வழிபட்டால் யோகங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது தவிர வீடுகளில் மகிழிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து நாம் வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுப்பது இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடியதாக இருக்கப்படுது. செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்குரிய உலோகம் செம்பு. இதனால் செம்பால் ஆன மோதிரம் போன்று செய்து கையில் நாம் அணிந்து கொள்வது நல்லது. செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகன் வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரை பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும். அது தவிர கந்த குரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் இருக்கு. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் எத்தனை விதமான துன்பங்கள்ல இருந்துமே விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோம் என்றால் அதற்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு லட்சம் முறை உச்சரித்தால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். யம பயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை தினமும் நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில உச்சரித்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில வெற்றி பெற, இலக்குகளை அடைய நாம் அனைவருமே போராடுகின்றோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில தடைகள் மற்றும் சவால்களை சந்தித்து வரோம். அத்தகைய சூழ்நிலைகளில் தெய்வீக சக்தியின் உதவியை நாம் நாடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் அறிவு, வீரம், வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் இருக்காரு. தினமும் முருகன் வழிபட நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திருப்புகழ் பாடல்கள் முருகனின் மகிமையை புகழ்ந்து பாடலாக ஒன்றாக இருக்கு. தினமும் முருகனின் திருப்புகழ் பாடல்களை பாடுவதால் நம்முடைய மனம் சாந்தியும் முருகனின் அருளும் நமக்கு கிடைக்கும். கந்த சஷ்டி விரதம் இருப்பதாலும் தேய்பிறை ஆரம்பத்தில் ஆறாவது நாள் வரை நடைபெறுகிறது. இந்த நாட்களில் மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி விரதம் தவிர கார்த்திகை, தைப்பூச நாட்களில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. அப்படி இந்த அற்புதமான விரதங்களில் ஒன்றாக தைப்பூச விரதம் இருக்குது. இந்த தைப்பூச நாட்களில் தான் உலகில் நீரும் உலகில் பிற உயிர்களுமே தோன்றியதாக ஐதீகமாக இருக்குது. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நாடம் ஆடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் அப்படின்னே சொல்லலாம். சிதம்பரத்துக்கு வந்து அருள் பெறும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்து இந்த நாட்களில் சிறப்பான பலன்களை பெற்றிருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. தைப்பூச நாட்களில் விரதம் இருப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச நாள் பிரம்மஞான சபையில் அதிகாலையில் ஏழு திரை விளக்கி ஜோதி தரிசனம் நடைபெறும். வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளில் என்ன அடைஞ்சிருக்காரு?
ஜோதி வடிவமாக காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமான விரதமாக கருதப்படுது. பொதுவாக முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபடு நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. செவ்வாய் கிரகத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கிரகமானது போர் மற்றும் தைரியத்தின் அடையாளமாக கருதப்படுது. ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகம் துணிச்சல், வீரம், வெற்றி, நிலம், சொத்து போன்றவற்றை குறிக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாள். முருகன் தமிழ் கடவுளில் வீரம் மற்றும் யுத்த திறன்களுக்கான கடவுளாக திகழ்கிறார். எனவே செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாட்டை மேற்கொள்வது நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. முருக வழிபாடு வெறும் சடங்கு மட்டுமல்ல, அன்பையும் பக்தியும் தைரியத்தையும் ஊக்குவிக்கும் ஒரு ஆன்மீக அனுபவமாக இருக்கு. முருக வழிபாடு பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக பெருமிதம் மற்றும் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது அப்படின்னே சொல்லலாம். முருகனை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் தன்னுடைய அருளை வழங்குவார் என்று நம்பப்படுது. இதனால தான் அந்த அருளின் துணையுடன் எந்த ஒரு சவாலையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் கலாச்சாரத்துல முருகன் ஒரு முக்கியமான கடவுளாக இருக்காரு. பல்வேறு திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள் இவருக்கு நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. சஷ்டி விரதம், தைப்பூச விரதம், கார்த்திகை விரதம் என முருகப்பெருமானுக்குரிய விரதங்களை ஒன்றாக இருக்கு. முருகன் அறிவு, ஞானம், சக்தி, வல்லமை அருளக்கூடிய ஒரு கடவுளாக இருக்காரு. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் அவரது அருளை பெறலாம். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெற செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்கள்ல இருந்து விடுபடவும் முருகப்பெருமானை வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த வேளையில தீபமேற்றி முருகனுக்குரிய ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நாம் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இருக்கு. பக்தர்கள் தங்கள் விருப்பமுள்ள ஏற்ப செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடலாம். சிலர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், மற்றவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். முக்கியமான விஷயம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.